Hi hello friends, welcome back to our channel. உங்களோட சப்போர்ட் அண்ட் சப்போர்ட்க்கு ரொம்ப ரொம்ப thank you. இப்போ நம்ம பார்க்குறது வந்து பனாரசி சாஃப்ட் சில்க் saree. Saree ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து கட்டம் பேட்டர்னில் பார்டர் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான ஒரு பூ ஃப்ளவர் வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 799 ஃப்ரீ ஷிப்பிங் வித் டசல்ஸோடய வந்திருக்கு. அழகாக 4 கலர்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. இது 4 கலர்ஸ்க்குமே நான் க்ளோஸாக வீடியோ கொடுத்துருக்கேன், பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் புக் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட ரீசெல்லிங்கும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ரீசெல்லிங் பண்ணுறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சாரியோட க்ளோஸ் வியூ காட்டியிருக்காங்க, பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. சிஓடி not available. நம்மகிட்ட புக் பண்ணி 5 to 7 டேஸில் ப்ராடக்ட் ரீச் ஆகிடும். ப்ளவுஸ் வந்து சேம் கலர்லேயே வந்திருக்கு. பல்லு வந்து கொஞ்சமாக வந்து உங்களுக்கு ஒரு கோல்டன் ஷேட் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வார்ம் சில்க் saree. அழகான ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்னில் ஒரு டியூவல் கலர் டோனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1199 free shipping. Contrast pallu and contrast border கொடுத்துருக்காங்க. பல்லுவில் பார்த்திங்கன்னா அழகான ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் உங்களுக்கு டிசைன்ஸோடு வந்திருக்கு. 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்மகிட்ட ரீசெல்லிங்கும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ரீசெல்லிங் பண்ணுறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த ரீசெல்லிங்கில் ஜாயின் பண்ணிக்கலாம்.
சாரீஸோட க்ளோஸ் வியூவும் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன், பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்கள். ப்ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக தான் இருக்கும். நம்ம வந்து டேரெக்டாக வந்து மேனுஃபேக்சர் இதில் இருந்தே உங்களுக்கு ஷிப் பண்ணுறதுனால ரொம்ப ரொம்ப ப்ரைஸ் ரொம்ப அஃபோர்டபுள் ரேஞ்சில் தான் கொடுத்துருக்கோம். பல்க் ஆர்டர், அப்புறம் வந்து உங்களுக்கு பல்கான யூனிஃபார்ம் ஆர்டர்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கலாம். இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங்கும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எங்கேயாவது அனுப்பணும் அப்படின்னாலுமே நீங்கள் அனுப்பிக்கலாம். நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது raw mango silk saree, red colour. இது பியூட்டிஃபுல்லான ஒரு ரெட் கலர். இது செல்ஃப் ப்ளவுஸ் வரும். அதாவது சேம் கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு எல்லாமே சேம் கலரில் இருக்கும். கோல்டன் ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. பாடி ஃபுல்லாகவே பூட்டா ஒர்க்ஸ் வந்திருக்கு. பார்டர் பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஃப்ளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இதில் ஷோ பண்ணியிருக்க நாலுமே நாலு டிஃப்ரெண்ட் கலர்ஸ், டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸில் இருக்குது. உங்களுக்கு எந்த பேட்டர்ன் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே நான் க்ளோஸ் வியூ அட்டாச் பண்ணியிருக்கேன், பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு எந்த கலெக்ஷன் பிடிச்சிருக்கோ நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. நம்மகிட்ட ரீசெல்லிங்குமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ரீசெல்லிங் பண்ணுறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் ரீசெல்லிங்குமே பண்ணலாம். கீழே தெரிகிற டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. நீங்கள் அதில் ஜாயின் பண்ணி நீங்கள் ரீசெல்லிங் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். எல்லாமே கொஞ்சம் பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட சப்போர்ட் தேவைப்படுது. கண்டிப்பாக லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோடு ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப ரொம்ப thank you.